பஸ் ஸ்டாண்டில் என்ன வர வர ஆளுங்களே இருக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியல. அடிக்கிற வெயிலுக்கு யாரும் பஸ் ஸ்டாண்டு பக்கமே வர்றதில்லைன்னு நினைக்கிறேன். வெயில் அதிகமாக இருக்கிறதுனாலே பார்த்தீங்கன்னா நான் பஸ்ஸை ரொம்ப நேரம் பஸ் ஸ்டாண்ட் நிறுத்தவே இல்லை. டக்குன்னு பேசஞ்சர்ஸ் ஏற்றுனமா அப்படியே கிளம்பிட்டே இருந்தேன். ஏன்னா பேசஞ்சர்ஸ் ஏறி உட்காந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி வேக்காடாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி கதறிட்டு இருப்பாங்க. ஸோ அதனாலே நான் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக எடுத்துட்டேன். நம்ம அந்த பக்கம் போயிட்டீங்க, நல்ல பஸ்ஸை நிறுத்திட்டு அப்படியே லஞ்ச் சாப்பிட்டு கிளம்புவோம். இந்த பஸ்ஸுக்காரன் தான் முன்னாடியே போயிட்டான்ல, என்ன இப்போ அப்படியே மெதுவாக வந்துக்கிட்டு இருக்கான் நம்ம பின்னாடியே. ஓஹோ, பின்னாடி ஒரு கேரளா பஸ் வேறு வருதுங்க. நம்ம அப்படியே முந்திட்டு போயிடுவோம். ஏன்னா நம்ம பஸ் வேறு குமுளிக்கு போதா, எல்லா பேசஞ்சர்ஸையும் அவன் ஏற்றிட்டு போயிடுவான். நம்ம சீக்கிரமாக ரூட்டை பிடிச்சி பேசஞ்சர் ஏற்றிடுவோம். ஒரு வழியாக பேசஞ்சர்ஸ் எல்லாம் ஏற்றிட்டு வெற்றிகரமாக பஸ் ஸ்டாண்ட் விட்டு வெளியே வந்தாச்சு. யோ யோ சிக்னலை போட்டுறாதிரியா, அப்படியேங்கப்பா ஜஸ்ட் மிஸ்ஸுங்க. இல்லைன்னா சிக்னலை போட்டிருப்பான், இங்கேயே நிற்க வேண்டியிருக்கும். பேசஞ்சர்ஸ் யாரும் படியில் நின்றுட்டு வராதிங்க, காற்று வரலன்னு மட்டும் படியில் போய் நிற்காதீங்க. ஜன்னலை நல்லா திறந்து வைங்க, காற்று வரும். நான் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேகமாக ஓட்டிட்டு போயிடுறேன். கைஸ், இந்த வீடியோ பிடிச்சினா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடடா, ஒரு தப்பு பண்ணிட்டேங்க. நம்ம வந்து நேராக போக வேண்டியது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் எடுத்துட்டேன். இப்போ வந்து என்ன பண்ணுறது, ஒரு யூட்டனை போட்டுற வேண்டியது தான். அங்கேயே திரும்பி இருக்கணும், ஏன் திரும்ப விட்டேன்? அங்கே ஒரு சிக்னல் வந்ததுனால ரெட்டு போட்டுருவானான்னு சொல்லிட்டு வேக வேகமாக பார்த்தீங்கன்னா நான் அப்படியே திருப்பினேன்னா அதில் தான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். சரி, இப்படி போயிட்டு நம்ம வந்து அந்த ரூட்டை பிடிச்சிருவோம். சரி சரி, யாரும் கோவப்படாதீங்க, நான் தெரியாமல் தான் இந்த ரூட்டில் வந்துட்டேன். நான் பாட்டு போட்டு விட்றேன், நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இந்த ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கொஞ்சம் தூரம் போனால் நம்ம நார்மல் ரூட்டை பிடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு தான் வண்டி ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா அவசரப்படக்கூடாது. நான் பஸ் ஸ்டாண்டில் கொஞ்சம் அடிச்சு பிடிச்சி ஓட்டினேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே சொதப்ப ஆரம்பிச்சிட்டேன். சரி பரவாயில்ல விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ரைட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா ஒரு ரோடு, இது வந்து ஸ்பெஷலாக டவுன் பஸ்ஸுக்குன்னே போட்டிருக்காங்க அவங்க. பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் பஸ் போகுது பார்த்தீங்களா முன்னாடி, அந்த ப்ளூ கலர் பஸ் மட்டும்தான் அந்த ட்ராக்ல போகும், வேற எந்த பஸ்ஸும் போகாது. நம்ம தான் அந்த ட்ராக்ல விட்டோம்னு வச்சுக்கோங்க, ஃபைனை போட்டுருவானுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகேங்க, பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கரெக்டான ட்ராக்கை பிடிச்சிட்டோம். நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருந்தோம்னா இந்த ரோட்டை வந்து பிடிச்சிருப்போம். இப்போ வந்து கொஞ்சம் சுற்றி வந்து பிடிக்க வேண்டியதாக இருக்குது. சரி பரவாயில்ல. முன்னாடி என்ன டோல்கேட் இருக்குது, இது எப்படா வச்சிங்க? ஆவுன்னா இந்த மாதிரி ஒன்று போட்டு ஆரம்பிச்சிடுறானுங்க. டார்ச்சர் பண்ணுறதுக்குன்னே இதெல்லாம் பண்ணுறானுங்கன்னு நினைக்கிறேன். எப்படியாவது பூந்து எஸ்கேப் ஆயிடலாமா? இந்த பக்கம் ஒரு வழி இருக்குது, பூந்து போயிடலான்னு நினைக்கிறேன். போக முடியுமா இல்லையான்னு தெரியலையே. ஆஹா, போக முடியாதுங்க, சின்ன வழியாக தான் இருக்குது. ஏதோ பைக்கு போகிறதுக்கு தான் வச்சுருக்கானுங்கன்னு நினைக்கிறேன். சரி, வேறு வழி இல்லை, நம்ம காசு கொடுத்து தான் போய் ஆகணும்னு நினைக்கிறேன். ஆமாம், நம்ம தான் கவர்மெண்ட் பஸ் ஆச்சு, நம்ம எதுக்கு பயந்துட்டு இப்படி ஓட்டணும்? நம்ம ஸ்ட்ரைட்டாகவே போகலாம், கவர்மெண்ட் தானே கட்ட போகுது. யோயோ திறந்து விடியா, என்னையா இவ்வளோ நேரமா? நான் கூட கொஞ்சம் பழைய பழக்க தோஷத்தில் எப்படியோ பூந்து போயிடலான்னு நினச்சிட்டேன். ஆனால் நம்ம தான் கவர்மெண்ட் பஸ் டிரைவர் ஆச்சே, அப்படிலாம் போகணுன்னு அவசியம் இல்லை. அங்கே பார்த்தீங்களா, நம்ம அந்த பக்கம் வந்திருந்தாலும் மாட்டியிருப்போம். இங்கே தனியாக ஒரு செக் போஸ்ட்டை போட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நல்லா விவரமாக தான் இங்கே இருக்காங்க அவங்க.